நம்ம எல்லாமே தரோம். ஆனால் நடிகருக்கு மட்டும் ஏதாவது நமக்கு திருப்பி பண்ணால் ஏன் எதிர்பார்க்குறீங்க? சரி, அது ஒரு வேளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் வாரி வாரி கொடுத்துருக்கோம், சந்தோஷம். எத்தனை நடிகர் மேலோங்கி இருக்காங்க, எத்தனை நடிகர் இன்னும் வளர முடியாமல் இருக்காங்கன்றது தெரியுமான்னு தெரியாதான்னு தெரியல. அப்படியே இருந்தாலும் இன்னொரு விஷயம் இருக்கு, எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அதை விஷுவலா வீடியோவோ போட்டோவோ எடுத்து போடுறது இல்லை. ஏன் போட வேண்டியது தானே அப்படின்னு கேட்டீங்க.
செகண்ட் ஹீரோயின் அந்த பொண்ணு நல்லா நடிக்குது, அழகாக இருக்காங்க, ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அவர் செகண்ட் ஹீரோ. அந்த ஆளை பார்க்க பார்க்கக்கூடாதுன்னு வச்சேன். அந்த ஆள் இப்படி உடம்பு வச்சுருந்தானே நம்மளாம் என்ன செய்யறது? எதுக்கு தான் இப்படி வச்சுருக்காங்க? வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்களா? சிம்லேயே படுத்து கிடக்கு. அடுத்தவனை பற்றி நினைக்கவே மாட்டேன். கொடுமையா அவனையெல்லாம். நம்ம ஹீரோயின் எவ்வளோ வச்சுருக்காங்க? உன்னை கேட்பாரா? கருவாடு கேட்பாரா? கேட்க சாப்பிட்டு வந்து காசை கொடுத்து போயிடும். சேலை எடுக்க போயிடும் லேடிஸ். அப்படியே சேலை உரிக்கும். வீட்டுக்காரங்க வேட்டிக்கு நான் ஏன் போகணும்? அக்கா எடுத்து கொடுவா. லட்டுக்கா கோவக்கா.
Cinema நடிகர்களுக்கான மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்ன தெரியுங்களா? இப்போ நான் வீடு கட்டினேன்னா இன்ஜினியர், அட்வொகேட், டாக்டர், வீடு கட்டுறதுக்கு இவங்க பேர் தேவையில்ல. ஸோ அதுக்கு அந்தந்த துறை சார்ந்த எல்லாரும் நான் வேலை வாங்கியிருப்பேன், எல்லாம் பண்ணியிருப்பேன் இல்லையா? எல்லாரும் என்னால் சம்பாரிச்சிருப்பாங்க. யார்கிட்டையும் போய் எனக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். ஆனால் Cinema நடிகர் மட்டும் சம்பாரிச்சா இந்த நடிகர் மக்களுக்கு என்ன பண்ணார் எப்படிங்க கேட்குறீங்க? நடிகர் என்ன பண்ணார், நடிகர் ஏன் பண்ணணும்? யோசிச்சு பாருங்களேன். உண்மையிலேயே எல்லாருக்கும் தான் நம்ம தரோம், நம்மகிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்கும் நம்ம எல்லாமே தரோம். ஆனால் நடிகருக்கு மட்டும் ஏதாவது நமக்கு திருப்பி பண்ணால் ஏன் எதிர்பார்க்குறீங்க? சரி, அது ஒரு வேளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் வாரி வாரி கொடுத்துருக்கோம், சந்தோஷம். எத்தனை நடிகர் மேலோங்கி இருக்காங்க, எத்தனை நடிகர் இன்னும் வளர முடியாமல் இருக்காங்கன்றது தெரியுமான்னு தெரியாதான்னு தெரியல. அப்படியே இருந்தாலும் இன்னொரு விஷயம் இருக்கு, எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அதை விஷுவலா வீடியோவோ போட்டோவோ எடுத்து போடுறது இல்லை. ஏன் போட வேண்டியது தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்டால் என்ன நிகழும் தெரியுங்களா? எவ்வளோ கெட்ட பேர் வருது தெரியுங்களா? என் லைஃப்ல நானும் என்னுடைய நண்பர் முல்லையும் அனுபவிச்ச விஷயம். நீங்கள் யாருக்காவது ஏதாச்சும் நோட்டு புத்தகம் 10 பேருக்கு கொடுத்து விட்டு ஒரு வீடியோவோ ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா, ரைட், இதை பார்த்து இன்னும் 10 பேர் கொடுப்பான்ற நல்ல எண்ணத்தில் தான் போட்டிருப்போம். நாளைக்கு காலைல 100 கால் வரும். ஆப்ரேஷனுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு வீட்டுக்காரர் இல்லைங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, என் பையன் படிக்கணும், ஹெல்ப் பண்ணுங்க. நானே ஹெல்ப் கேட்டு உக்காந்து இருக்கேன். நம்மக்கிட்ட இருந்த அமௌண்ட்டுக்கு 10 பேருக்கு நோட்டு புத்தகம் வாங்கி தரலாம். இந்த 100 பேர் மறுநாள் காலையில் ஒரு கீழே மெசேஜ் போடுவாங்க சூப்பரா, ஏண்டா பரதேசியே நேற்று பேர் வாங்குறதுக்காக தான் வீடியோ போட்டியான்னு கேட்குறான். முன்னால் கொடுத்தது உண்மைங்க.
அது தெரியாது. அதனால நிறைய நடிகர்கள் ஹெல்ப் பண்றாங்க, வெளியே அதை சொல்றது இல்லை, அதுதான் உண்மை. அதனால எந்த நடிகரும் உதவி செய்யலைன்னு நினைக்காதீங்க. உதவி இது நாள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அது வெளியே தெரியறது இல்லை. அதனால நீங்க கேட்குற கேள்விகள் தவறான கேள்விகள். இது வந்து எந்த நடிகருக்கு ஆதரவாகவோ, நான் எந்த கட்சிக்காரனும் கிடையாது, எந்த கட்சிக்கு ஆதரவாகவோ எந்த கட்சிக்கு எதிர்ப்பாளரோ நிச்சயமா கிடையாது. அதனால இவர் இந்த நடிகருக்காக சம்மந்தப்படுத்தி பேசினார், அவருக்காக ஆதரவாக பேசினார், சத்தியமா கிடையாது. எல்லா நடிகருக்காக தான் பேசுறேன். எல்லாரும் உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும். அதை விளம்பரம் செய்வதில்லை. நீங்களா ஒரு முடிவு பண்றாதீங்க. தயவு செஞ்சு நடிகர்கள் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு தவறா எதுவும் நினைக்க வேண்டாம்.
எல்லாருக்கும் போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாருக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் சில ஃபோன் வரும், 1ஆம் கிளாஸ் பையன் படிக்கிறான், அவனுக்கு ஃபீஸ் கட்டணும்னு வரும். சரி சார் என்ன டீட்டெயில் அனுப்புங்க அப்படின்னா 48,000 ரூபா பில் அனுப்புவாங்க. அது 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 48,000 ரூபா என்னன்னு புரியல, அப்படி ஒரு சின்ன குழப்பம் வரும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் உண்டு. அண்ட் நம்ம இந்த டீமுக்கு வந்து நான் ஆக்சுவலாக thanks சொல்றேன். ஏன்னா ஆர்ட் டைரக்டர் சிவா இருக்கட்டும், அவர் பண்ண ஒர்க் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த டைமில் மழை, அது வேலூரில் இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வேறு இல்லை. நாங்கள் போன கிராமத்தில் அதுக்குள்ளே எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவர் வந்து அந்த அந்த ஆசிரமம் செட்டு போட்டதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது என்னால். கேமராமேன் ஜெய், அவர் வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு கேமராமேன். அதாவது நாங்களாம் யோசிப்போம் சினிமாட்டோகிராஃபி பண்ணும்போது ஒரு கேமராவில் பண்ணுறதுங்கிறது ஓரளவுக்கு ஈஸி மாதிரி ஈஸியாக இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் ரெண்டு கேமரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பண்ணும்போது ஆங்கிள் ஆஃப் லைட் மாறும், ஆங்கிள் ஆஃப் ஆக்டர்ஸோட பொசிஷன் மாறும், எல்லாமே மாறும். அதை வச்சு அவர் பண்ணிட்டே இருப்பார். அதான் நாங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு அவர்கிட்ட கேட்டுட்டு இருப்போம். அவர் அங்கேருந்து கை காட்டுவார், இந்த மாதிரி லென்ஸ் இப்போ இப்படின்னு. அதை தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் கண்ணால் பேசிக்கிறாங்க, அது இதுன்னு. அதுதான். ரெண்டாவது வந்து தலையீடுங்கிறது வந்து என்கிட்ட எப்பவுமே இருக்காது. ஏன்னா நம்ம சப்போர்ட் பண்ணுறது தான். ஒரு சீன் பேசும்போது நீ இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, இந்த மாதிரி ஒரு சீன் இந்த படத்தில் வந்திருக்கு எப்படி பண்ணலாம் அப்படி பேசும்போது அப்படிப்பா சப்போர்ட் பண்ணிப்போம் ஒருத்தருக்கு ஒருத்தர். சினிமாட்டோகிராஃபிலேயே அவர் சில விஷயங்கள் கேட்பார், சார் ஆங்கிள் ஆஃப் லைட் மாறுது, பொசிஷன் மாறுது, நீங்கள் இங்கே நிற்கிறதுக்கு பதில் அங்கே நிற்கிறீங்களா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார், உங்கள் கம்ஃபர்ட்டுக்கு தான் நான் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணது தான். அப்படி தான் ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறது தான். அப்படி தான் இந்த விஷயங்கள் இருந்தது. அண்ட் முருகானந்தம் ரொம்ப அருமையான ஒரு ரைட்டர், ஸ்க்ரீன் பிளே. அவர் வந்து எப்படி சொல்கிறது, சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அதை அவரே சொல்லுவார், போன வாரம் இதை நான் எழுதும்போது எனக்கு வந்து அது பெட்டராக தெரிஞ்சுது, இது எனக்கு பெட்டராக தெரியல, ஒரு நிமிஷம் பேசிக்கோமா அந்த சீனை அப்படின்னு சொல்லி பேசி பண்ணதான். அதுக்கு சிங்கம்புலி சார் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், ராஜநாதன் கொடுத்ததா இருக்கட்டும், ப்ரொடியூசர் ரவி பண்ண சப்போர்ட்டாக இருக்கட்டும், மறக்கவே முடியாது. ரெண்டாவது இவங்க சொன்ன மாதிரி எல்லாம் பாடி ஃபிட்னஸ் ஃபெனட்டிக்ஸ் இவங்க எல்லாருமே. 4-5 மாடி ஒரு இடத்துல தங்கியிருந்தோம், 5 மாடி இருக்கும். அவர் விடாமல் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நடந்துட்டே இருந்தார், படி ஏறிட்டே இருந்தார். ஏங்க இதுக்கு பதிலாக நீங்கள் பேசாமல் ரோட்டில் போய் ஓடிக்கலாங்க, அதை விட இது பெட்டர் எக்ஸசைஸ் தலைவானார். சரி, ரொம்ப சந்தோஷங்க ரவி சார் அப்படிப்பட்டவர். அப்புறம் முகேஷ், தயவு செஞ்சு இவங்க சொல்கிறாங்களா சாப்பிடலாம் சாப்பிட்றாதீங்க.
இந்த மெயின்டைன் பண்ணுறீங்க, இது பக்காவாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிங்கமூர்த்தி சார் கோச்சிக்கிறாரு, ரொம்ப கஷ்டம் இது. நீங்கள் தயவு செஞ்சு பண்ணுங்க, அது இதை மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா இது ஃபியூச்சர், இது இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வயசு வேறு இன்னும் இருக்குது. ஸோ அதனால் ப்ளீஸ் நீங்கள் இந்த பேச்செல்லாம் நம்பிடாதீங்க, நம்பிடவே நம்பிடாதீங்க. அந்த சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க இவர் பேச பேச. அவங்களுக்கு எப்படி சார் நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்கன்னு அவங்க வந்து கேட்டாங்க. தெரியலங்க அப்படின்னு சார். அப்போ டப்பிங்கோட பெயினை பற்றி யாருமே யோசிக்கல, இப்போ தான் யோசிச்சிருக்காரு நினைக்கிறேன். ரொம்ப அருமை. ஆமாம், அதுக்கு வாங்கும், அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அப்புறம் டாவின்சி சரவணன் ரொம்ப அருமையான ஒரு எழுத்தாளர், ரொம்ப நல்லா பேசுவார், ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசுவார். ஒவ்வொரு சீன்லேயும் வந்து புது புது நியூவான்சஸ் ஆட் பண்ணுவார். அதெல்லாம் வந்து அன்பிலீவபிள். இந்த படம் வந்து ஒரு சின்ன படமாக ஆரம்பித்து இப்போ இதாகணும் அப்படின்லாம் பிளான் பண்ணவே இல்லை. இந்த ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுதான் நாங்கள் பண்ணோம். இது அதுக்கு இவ்வளோ பெரிய பொருட்செலவில் பண்ண எங்கள் ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எங்களோட கவிஞர்களுக்கு நன்றி. எங்கள் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன் எல்லாருக்குமே நன்றி. யார் பேராவது விட்டுருந்தேன்னா, ரெண்டாவது மாஸ் ஆடியோ அவங்களுக்கு நம்ம சொல்லி ஆகணும். மாஸ் ஆடியோ அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும் இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு. அப்புறம் ஹரிஉத்ரா சார், நீங்கள் இந்த படத்தை நம்பி நான் பண்ணி ஆவேன்னு சொல்லி நீங்கள் சொன்னதாக சொன்னாங்க ரவி சார். ரொம்ப thanks உங்களுக்கு. அந்த உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் இப்போ நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், என்னோட எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுவீங்க, இந்த படத்தையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். 17ஆம் தேதி வருது. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் ஃபேமிலியோட தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you so much. ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து எங்கள் மியூசிக் டைரக்டர் பில்லரை விட்டாங்க சதீஷ், அருமையான ஒரு மியூசிக். அவர் ஆக்சுவலாக 11 டியூன் போட்டிருந்தார், 4 தான் செலக்ட் பண்ணியிருந்தோம் நாங்கள், மிச்சம் இருக்காது. அது எல்லாமே அடுத்த படம் பண்ணும்போது நான் கேட்டு வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட இருந்து. நீங்கள் யாருக்கும் கொடுக்காம வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. அவருக்கு ரொம்ப நன்றி. அந்த அதே மாதிரி ஆர்ஆர்னு ஒன்று.
அவங்களுக்கு புரியல அவங்களுக்கு. அதனால எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேராக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். மைக் டைசனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி விளையாட சொன்னாங்க. ரவி சார் சொன்னார். என்னை கூட சொல்லியிருக்கலாம் சார். உசைன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து இங்கே பட்டை விட வந்திருக்காங்க. உசைன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து சிங்கப்பிள்ளை பட்டை விட வந்து என்னையும் சொல்லியிருக்கலாம் சார். அடுத்த ஃபங்க்ஷன்லாம் சொல்லுங்கள் சார். இதுக்கு இடையில டிவிக்கெல்லாம் போகிறோம்ல, அங்கே பார்த்து ஏதாவது சொல்லி விடுங்க. கொஞ்சம் சம்பளம் ஏறட்டும். ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும். அடுத்து ஒரு மனுஷன் எப்போ பேரை மாற்றினா எப்போ பேர் வைக்கிறான், இந்த பேர் குழப்பத்திலே சாம்ஸ் ஒன்றை பாரு, நிறைய பேர் மறக்க போகிறாங்க. ஜாவா சுந்தரேசன் இன்னும் 10 வருஷம் கழித்து புல்லட்டு புருஷோத்தமே.
அதுக்கடுத்து இன்னும் 15 வருஷம் கழிச்சு டிவிஎஸ் சின்னசாமி. சரி, உங்கள் இஷ்டம், உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சுங்க. ஆனால் இந்த ஜாவா சுந்தரேசனை நான் தினமும் ஜாவா சுந்தரேசன் சாம்ஸு, ஜாவா சுந்தரேசன் சாம்ஸு, ஜாவானா சாம்ஸு, சாம்ஸு அப்படின்ட்டே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களே ஒரு நாள் ஜாவா சுந்தரேசன் மெசேஜ் அனுப்ப போகிறீங்க, நான் சாம்சிட்ட கேட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல போகிறேன் பாருங்க. சேட்டை. சரி, இருந்துட்டு போங்க. இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு. ஸ்ரீரஞ்சனிட்ட கூட சொன்னேன், ஹீரோயின்ட்ட, மேலே வரும்போது என் பக்கத்தில் உட்காருமான்னு. யாரோ சீட்டை காட்டி சீட்டை காட்டி என்னை நகட்டி விட்டேன். அந்த பிள்ளைய எட்டி பார்க்க வேண்டியது. அந்த பிள்ளை துபாய் போயிடுச்சு. எங்கே பார்க்குறது? சும்மா ஆனாலும் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு, என்னம்மா நல்லா இருக்கியா? நம்மளுக்கு தெரிஞ்ச 4 இங்கிலீஷ் வார்த்தை, hello, how are you, where are you, when you are come, when you are back. அதுலேயே 3 வார்த்தைக்கு அது புரியலை. சும்மா நாள் இருங்க சார்ன்றுச்சு. அப்புறம் செகண்ட் ஹீரோயின் அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு, அழகாக இருக்காங்க, ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அவர் செகண்ட் ஹீரோ. அந்த ஆள் பார்க்காம திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு வச்சுட்டேன். அந்த ஆள் இப்படி உடம்பு வச்சுருந்தாங்கன்னா நம்மளாம் என்ன செய்யறது? எதுக்கு தான் இப்படி வச்சுருக்காங்க? வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்களா? சிம்லேயே படுத்து கிடப்பே. அடுத்தவனை பற்றி நினைக்கவே மாட்டேன். கூட்டுமையா அவனை எல்லாம் நினச்சா சோறு திங்கிறது இல்லை, காப்பி குடிக்கிறது இல்லை, 1 லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை. இங்கே பக்கத்தில் ஒருத்தன் அப்பளமும் ஊறுகாய் ஈரையெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே, அவன் அப்படியே பார்க்குறது, முறைச்சி பார்க்குறது. உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோமா? Natti sir, I love you sir. நான் கடவுள் நடித்தாச்சு, ஒர்க் பண்ணியாச்சு. என்னடா செய்ய போகிறோம், எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், பொழைச்சிருமா அந்த சினிமாவில், நம்ம கப்பல் கரையேறிடுமா, என்னடா செஞ்சிடும், யார் தடயத்தையா ஃபாலோ பண்ணிட்டு போயிடுமா, இல்லை நம்ம தடம் பதிச்சிருவோமா, அப்படியே ஒரே குழப்பம். நான் கடவுள் போஸ்டரை பார்த்துட்டு இருக்கேன் ஏவிஎம்மில். என் மனைவி ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு படம் ரிலீஸு. ரிலீஸ் ஆனவுடனே நான் வந்து தினம் வந்து 10,000 ரூபா சம்பளம் கேட்க போகிறேன். அப்படியா, கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க கொடுப்பாங்க, பெரிய படம்ல, அதனால் நீ நடிகன்னு 10,000 ரூபா கொடுப்பாங்க. ஒரு 20 நாள் கழிச்சு என் முன்னாடி ஃபோன் பண்ணான், யாராவது கூப்பிட்டாங்களான்னு. கூப்பிடவே இல்லை. ஏன் 10,000 ரூபா கேட்குறீங்க, ஒரு 5,000 ரூபா கேளுங்க போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சரி, 2,000 ரூபா வரைக்கும் வந்தான். 2,000 ரூபா கேட்டால் தருவாங்களா? வரவே இல்லை. மாயாண்டி குடும்பத்தார் ரிலீஸ் ஆச்சு, படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் ரவி மரியாட்டேருந்து எனக்கு ஃபோன், பங்காளி வாங்க ஒரு படம் பண்ண போகிறேன் மிளகா. அந்த ஆளை தேடுறேன், தேடி தேடி பார்க்குறேன், அந்த ஆளை ஆளவே காணோம். அந்த ஆள் எந்த ஊரில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வீட்டில் போய் காசு இப்போ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். போனால் அவன் சம்சாரம் கறிக்கொட்டையில் பல்லு விளக்கிட்டு இருக்கு. இவன் கொண்டு போன காசு 16 லட்ச ரூபா. எப்படி கிடைக்கும்? கோபால் பல்படினா கூட கொடுத்துருவாங்க. கறிக்கொட்டையில் விளக்கிட்டு இருக்கு. சரி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு 6 மாதம் கழிச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அவர் அந்த ஓடி போனார்ல, அவர் நம்பர் கிடச்சிச்சு. நான் ஃபோன் பண்ணுறேன், ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? திருநெல்வேலி டிஎஸ்பி எங்கள் சொந்தக்காரர், மெட்ராஸில் இருக்க அவர் சொந்தக்காரர், எங்கள் மினிஸ்டர் அவர், எங்கள் எம்எல்ஏ அவர், வார்டு கவுன்சிலர், தூக்கிடுவோம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொன்னேனே அதை சொல்லுப்பா. போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா தம்பி, போலீஸை வச்சு தூக்கிடுவேன், நீ உள்ளே வச்சு போடு அப்படி இப்படின்னு சொன்னேன். தம்பி உனக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு செல் நம்பர் கொடுத்தல என்னாச்சு? போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா. அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டாரு, நம்மளுக்கு அது தெரியலை. இது மாதிரி ஏமாத்துற ஆள்கள் நிறைய பேர் இருக்காங்க. சதுரங்க வேட்டையில் இருக்கட்டும், இந்த படமும் பாருங்கள், ஏமாத்துறவங்க இப்படிலாம் ஏமாற்றுவாங்க, ஆசையை தூண்டுவாங்க, நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்து, வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம், எல்லாத்தையும் ஏற்றுனார். 15-20 பேர் ஏற்றுனார். ஏற்றுனோடனே நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நான் அனுப்பவே இல்லை. ஒரு நாள் நாளைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஏறிடலாம், ஞாயிற்றுக்கிழமை வாங்க நாளைக்கு வாங்கன்றாங்க. நாளைக்கு ஏற்றலை. உடனே அவங்க நேரம் போனேன், என்ன சார் இன்னைக்கு ஃப்ளைட் ஏற்றுறேன்னு என்னாச்சு? ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட் லீவு, ஏர்போர்ட் லீவு, பூட்டிட்டு சாவி எடுத்து போயிட்டார் செக்யூரிட்டி. நீங்கள் வாங்க திங்கக்கிழமை வாங்கன்றீங்க. இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி ஏமாத்திருக்காங்க. எங்கள் சொந்தக்கார பொம்பளை ஒன்று இருக்குது, எங்கள் மாமன் ஒருத்தன் பிடிச்சி ஏதோ வஞ்சிக்கிட்டே இருக்குது, வேலைக்கு போக மாட்டேன் வேலைக்கு போக மாட்டேன் வஞ்சிக்கிட்டே இருக்குது. அவன் பொண்டாட்டி தொல்லை தாங்க மாட்டான். அவன் எங்கள் மாமன் என்கிட்ட ஓடி ஒளிஞ்சிட்டான். பொண்டாட்டி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு, புருஷனை காணாம. போனோடனே கேட்குது, என்னம்மா நான் புருஷனை காணாம், இப்படிலாம் வந்தீங்கன்னா எப்படிம்மா புருஷன் இருப்பேன்? சரி எப்படியா கண்டுபிடிச்சிக்குவாங்க, சரிம்மா அவன் போட்டா விடுமான்ட்டு. இந்த பொம்பளை அந்தம்மா போட்டா கொடுத்துருக்கு. ஏம்மா காணா பண்ண உன் புருஷன் தானே, உன் புருஷன் போட்டா கொடுமான்னு. இல்லைங்க, இந்த போட்டாவில் விளம்பரம் கொடுங்க, நான் காணா போனேன், நான் போயிட்டேன், நம்ம வீட்டுக்கு வருவேன், நம்ம பிடிச்சிக்கலாம்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக இப்படி எல்லாமான ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள், ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்தில், எல்லாமே இருக்கும். இந்த கம்பி கட்டின கதையில் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யார் யார் எப்படியெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். முருகானந்தத்திட்டெல்லாம் கேட்பேன் டைலாக் என்ன சொல்கிறேன்னு, நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு, அதெல்லாம் அன்னைக்கே அனுப்பிச்சாச்சுங்க அப்படின்னு இருப்பார். சரி வேறு ஏதாவது உறக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன், ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொன்னோங்க. ஆனால் வந்துருச்சு.
ஃபாசில், அப்புறம் சாம்ஸு, heroine, second hero, second heroine, எல்லா டெக்னீஷியன்ஸும் எனக்கு சாங் இல்லையோ ஒரு இல்லையோன்னு நினச்சேன். அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங் இதுங்க போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. கோதண்டம் சொல்லிச்சு, அது எல்லோரும் நடிகர்கிட்ட நடிகர்கள் எதுவும் செய்யலையே, நடிகர்கள் எதுவும் செய்யலைன்னு. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கோதண்டம், அந்த கம்பெனி தான் காசு கொடுக்கும். ஒருத்தர்கிட்ட டிரைவராக வேலை பார்த்தோம்னா அந்த ஓனர் தான் காசு கொடுக்கும். நம்மளுக்கு உலகமே கொடுக்கும். உலக தமிழர் பூரா கொடுப்பான், சம்பந்தமே இல்லாதெல்லாம் கொடுப்பான். உலகத்தின் உச்சபட்ச தீரி என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அந்த ஹோட்டல் ஓனர் எவ்வளோ காசு வச்சுருக்கேன்னு கேட்குறோமா? தம்பி என்ன என்ன தோசை வாங்கி தங்கிற, இட்லி வாங்கி தங்கிற, பூரி வாங்கி தங்கிற, எவ்வளோ காசு வச்சுருக்க? ஓனர் கேட்பாரா? சர்வர் கேட்பாரா? கேட்க மாட்டேன். சாப்பிட்டு வந்து காசை கட்டி போகும்பாரு. சேலை எடுக்க போகுது லேடிஸு, அப்படியே சேலையை விரிக்கிறான். வீட்டுக்காரம்மா கேட்குது, சாயம் போகுமான்னு. ஏக்கா எட்டு போகா, கட்டுக்கா, துவக்கா, காய போடுக்கா, சாயம் போச்சுன்னா காசு வேணாங்க, எட்டு போகாங்க, எட்டு போங்கிறாங்க. நம்ம சினிமா எப்படி வாசல்லே காசை வாங்கிடுவோம். தம்பி தம்பி 100 ரூபா கொடுத்து போட போட போடன்னு. இப்போ வெளியே போஸ்ட் விட்டணும்ல, நானும் சன்னி லியோனும் கிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, இல்லைன்னாலும் கேஸ் போட முடியுமா? கேஸ் போட்டு அவன் ஜெயிச்சிருவானா? சிங்கப்புலி பறந்து அடிக்கும் 10 ஃபைட்டுன்னு போடுறான், ஒரு ஃபைட்டு இருக்காது, காசு கேட்பானா? பாடல் அனைத்தும் தேனாறு, பாடல்கள் 6, தேன் சூட்டு 8 முட்டுங்கிறோம்ல, ஏதோ ஒன்றும் இல்லை இல்லை எனக்கு காட்டு உட்காருவானா? சிங்கம் புலி, சிங்கத்தையும் புலியையும் எத்தி விளையாடும் காட்சி, அபூர்வ காட்சிகள் வெளியே போஸ்ட் ஓட்டணும். உள்ள போனால் ஒன்றுமே இல்லை. காசை போடுவோம், கேட்பானா? கேட்க முடியாது, கேட்குற ரூல்ஸே கிடையாது. அவ்வளோதான், அவ்வளோதான். நீ உள்ளே போய் பாரு. இதுதான் வித்தியாசமான ஒரு உலகம். பார்த்தேன், எங்கம்மா ஏமா இப்படி கம்பியாக வாங்கிட்டு வரல, பிரியாணியாக வாங்கிட்டு வந்திருக்காரு, கம்பியாக வாங்கல. ஆக இந்த கதை, இந்த படம் உங்கள் கையில் இருக்குது. எழுத்தாளர் கல்கி சொன்னது போல் ஒரு நல்ல கதை, நல்ல ஒரு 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 படைப்பு நன்றாக இருந்தால் அதை ஏழை எளிய கடைசி மக்களிடம் வரையும் கொண்டு சென்று விடுங்கள். அதிலிருந்து ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள்னு எழுத்தாளர் கல்கி சொல்லியிருக்காரு. இதில் நல்லதை நீங்கள் எழுதணும், குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள். ரவி சார் கூட சாயந்தரம் என்னை பார்த்து பேசணும்னாரு. எனி டைம் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சாயந்தரம் பார்த்து பர்ஸை வீட்டில் வச்சுட்டேன்னு ஏதாவது சொன்னார்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். இல்லாட்டி ஜிபேவாவது ஏதாவது பண்ணுங்க. 10 நிமிஷம் கூட பேசியிருக்கேன். I love you sir, thank you. எல்லாம் படம் தான், படம் பாருங்கள், படம் பாருங்கள். நன்றிப்பா, நன்றி.